கயிலை K கோவிந்த் இனிய வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருள்கொடி கோதினாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sri ram vastushastram, Sri Andal vastu co founder, Andal vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். இன்னைக்கு வேல் வாஸ்துசாஸ்திரம் என்ன சார் சொல்ல போறீங்கன்னா, அற்புதமான விஷயத்த சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதான அப்டேட்டு, ஜென்ரலான அப்டேட், 3 அப்டேட்டு. ஸ்ரீரங்கத்தில் தினமும் அன்னதானம் நடக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அம்மா மண்டபம் பக்கத்தில் மத்தியானம் ஒரு 11:30 மணிலேருந்து 12 மணிக்குள்ள அன்னதானம் நடக்கும். நிச்சயமாக அந்த அன்னதானத்தில் கலந்துக்குங்க. தினமும் அன்னதானம் ஸ்ரீரங்கத்தில். தினமும் ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு சப்போர்ட் பண்ணணும்னா நிச்சயமாக 73 73 39 124 224 அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு பெரிய, எங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும், உங்களுக்கு ஒரு பெரிய கைங்கரியமாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம செப்டம்பர் மாதம் நாங்கள் வந்து காசி யாத்திரை போயிட்டு வந்தோம். ரொம்ப அற்புதமான யாத்திரை. அதே மாதிரி அக்டோபர்லேயும் போக போகிறோம். கடைசி வீக்கில், அதாவது தீபாவளி முடிஞ்சு போக போகிறோம். 5 நாள் ட்ரிப்பு. ஃப்ளைட்டில் வந்து 5 நாள் தான். காத்தலங்காட்டி சென்னையில் கிளம்ப போகிறோம், இல்லை பெங்களூரில் கிளம்புது. அது வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக அயோத்தியா போகிறோம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் பிரயாக்ராஜ், அதாவது அலகாபாத்து, அதுக்கப்புறம் கயா, அப்புறம் காசி 2 நாள். காசியில் 2 நாள் முடிச்சுட்டு கிளம்பி திருப்பி சென்னையோ பெங்களூரோ கரெக்டாக வந்துடுவோம். 5 நாள் தான் ட்ரிப்பு. சூப்பராக இருக்கும். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு யார் வந்தாலும் 2 பேர்த்துக்கு ஒரு ரூமு, ஏசி ரூமு, நல்ல தமிழ் சாப்பாடு. 5 நாளைக்கு வடை பாயசத்தோட சாப்பாடு, இட்லி, பொங்கல், கேசரி, அப்புறம் அதாவது ஃபுட்டு வந்து ஒரு நாள் சாப்பிட்ட ஃபுட்டு சாப்பிடாத மாதிரி, காலை டிஃபன் நைட்டு கிடையாது, நைட்டு டிஃபன் காற்றுல கிடையாத மாதிரி நல்லா விதவிதமான சாப்பாடு, நல்ல சாப்பாடு. உங்களுக்கு குடிக்க தண்ணியிலேருந்து தட்டு, டம்ளர் எல்லாமே நாங்கள் ப்ரைவேட் பண்ண போகிறோம். ஒரு பெரிய லெவலில் நடத்துகிறோம். இதனுடைய பிஏ நம்பருக்கு கால் பண்ணிங்க. 73 73 64 66 68, 73 73 64 66 68. இந்த ட்ரெயின் ஃப்ளைட்லேயும் இருக்குது, ட்ரெயின்லேயும் இருக்குது. நிச்சயமாக அக்டோபர் மாதம் வர்றவங்க வாங்க. மாத கடைசியில் போக போகிறோம். ஒரு 5 நாள் ஃப்ளைட்டில் வர்றவங்க ஒரு செம வாய்ப்பு, ரொம்ப சூப்பராக இருக்கும். நிச்சயமாக வந்து பாருங்கள். நல்லா பக்காவாக பிளான் பண்ணி நல்லா ரொம்ப ஜெனியூனாக நானே கூட்டிகிட்டு போகிறேன் உங்களை தைரியமாக. நிச்சயமாக வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அக்டோபர் மாதம் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் இருக்குது. நிச்சயமாக அந்த கிளாஸுக்கு வாங்க. அந்த கிளாஸில் வந்து நீங்கள் வந்து டிராயிங் போகிற அளவுக்கு உங்களுக்கு நல்லா உங்கள் திறமையை வளர்த்து கொடுத்துருவோம். நீங்கள் டிராயிங் போடலாம். அதாவது பணத்தை வந்து நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரா வருமானம், ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு நீங்கள் பணத்தை உருவாக்கக்கூடிய விஷயம் நடக்கும். நிச்சயமாக வாங்க. ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸுக்கு வாங்க. அது கால் பண்ண வேண்டிய நம்பர் 98 403 94 600 அந்த நம்பருக்கு கால் பண்ணாலும் சரி, இல்லைனா என்னுடைய பிஏ நம்பர் 7373646668, 73 73 64 66 68. சார் எனக்கு வந்து வீடு கட்டுறேன் சார், எனக்கு வந்து டிராயிங் மட்டும் வேணும் சார். சார் நீங்கள் இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமின்னு சொல்கிறீங்களா, அதுபடி போட்டு தருவீங்களா? மனை சதுரம் செவ்வகம், வீடு சதுர செவ்வகம், மூளைக்குத்து இல்லாமல் தண்ணி தொட்டி எங்கே அமைக்கணும், செப்டி டேங்க் எங்கே போகணும்னு நிச்சயமாக உங்களுக்கு நான் டிராயிங் போட்டு தருவேன். அதுக்கு கால் பண்ண வேண்டிய என்னுடைய பிஏ நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 7373646668, 73 73 64 66 68 அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு பெரிய அற்புதமான டிராயிங்கோட நிச்சயமாக பார்க்கலாம். உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுக்கு சூப்பராக டிராயிங் போட்டு தருவோம். இதே மாதிரி அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னா நிச்சயமாக என்னுடைய பிஏ நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 7373646668. அப்புறம் தரமான மணச்செல்வம் அரிசி வேணும், நிச்சயமாக என்னுடைய பொண்ணு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா 81 22 69 18 27. பிரியாணி அரிசி இருக்குது, அது கொப்பம்பட்டியில் கிடைக்கக்கூடிய பிரியாணி அரிசி, தரமான பொன்னி அரிசி இருக்குது. சார் இன்றைக்கி நீங்கள் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, டீ அப்படிங்கிறது தான் தலைப்பு இன்னைக்கு. டீ அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, மனிதன் வாழ்கிற நாளில் டீ குடிக்கிறது பழக்கமாகவே இல்லைன்னு சொல்கிறான். யாருன்னா கஞ்சன். டீ தான் இன்னைக்கு தலைப்பு, வெறும் டீ. நம்ம சாப்பிட்றோம்னா டீ, அந்த டீ. அப்போ முதல் விஷயம், டீ குடிக்கிறதே பழக்கம் இல்லைன்னு சொல்லுவான். யாரு தெரியுங்களா? கஞ்சன் தான். ஒரு கஞ்சன் டீ குடிக்க மாட்டான், அப்படிதான் நம்ம சொல்லுவோம் பழக்கத்தில், சரிங்களா? ரெண்டாவது விஷயம், ஒரு நாளைக்கு 2 டீ தான், 2 டீ தான் சொல்கிறவன், 2 டீ தாங்க நான் சாப்பிடுவேன் ஒரு நாளைக்கு, காத்தால ஒன்று சாயங்காலம் ஒன்று அப்படின்னு சொல்கிறவன் சுயநலவாதி, அற்புதமான சுயநலவாதி. 2 டீ தான் சார் சாப்பிடுவேன். நீங்கள் அவனை தெரிஞ்சுக்கலாம். அப்போ டீ குடிக்கிறத வச்ச அவனுடைய வரவு செலவு என்ன, அவன் எப்பேற்பட்ட ஆள் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி தான், ஒரு நாளைக்கு 4 டீ குடிப்பான். ஒரு டீக்கு ஒரு நாளைக்கு 4 டீ குடிக்கிறான் சார். அப்போ அவன் யார் சார் நீங்கள் சொல்லுங்கள் சார். அப்போ படிப்பாளி, படிக்கிறாள், அவன் படிக்கிறாள். 4 டீ குடிக்கிறான், படிப்பாளி. ஒரு நாளைக்கு 8 டீ குடிக்கிறான் சார். 4 டீ குடிக்கிறவனா படிப்பாளின்னு சொல்லிட்டீங்க, ஒரு டீ குடிக்கிறவனா கஞ்சன்ட்டீங்க, 2 டீ குடிக்கிறவனா சுயநலவாதின்ட்டீங்க. சார் 8 டீ குடிக்கிறான் சார் என் நண்பன்.
அவன் யாரு சார் சொல்லுங்க சார்? மிகப்பெரிய அறிவாளி. 8 டீ ஒருத்தன் குடிச்சா அவன் மிகப்பெரிய அறிவாளி சார். யாரும் 8 டீ குடிக்க மாட்டான் சார், 12 டீ குடிப்பான் சார் ஒரு நாளைக்கு. மிகப்பெரிய அரசியல்வாதி. ஒரு நாளைக்கு 12 டீ குடிக்கிறான்னு வச்சுக்கோங்க, அவன் மிகப்பெரிய அரசியல்வாதி. உண்மையை பேசுகிறேன். சரிங்க சார். என் நண்பன் அதாவது என்ன பண்ணுவான்னா, ஒரு நாளைக்கு 12 டீ குடிக்கிறோம் அரசியல்வாதின்ட்டீங்க. யாராவது டீ வாங்கி கொடுத்தால் மட்டும் குடிப்போம் யார் சார்? யாராவது டீ வாங்கி கொடுக்குறான் சார், குடித்தால் மட்டும் குடிப்போம் யார் சார்? அவன் தான் குடிக்காரன். என் நண்பர் அனுப்பிச்சு விட்ருக்கான் பாருங்க, ரொம்ப நாளைக்கு முன்னாடி அனுப்பிச்சான். நான் இன்னைக்கு என்னடா பேசுறது என்னடா பேசுறது என்னடா பேசுறது தேடினேன். அப்போ இதுதான் கிடச்சிச்சு. ஒரு நாளைக்கு 5 டீ வரைக்கும் குடிப்பான் சார். யார் சார் அவன்? உழைப்பாளி. டீயை மட்டும் குடிச்சிட்டு உழைக்கிறான் பாரு. அவன் ஒரு நாளைக்கு எத்தனை டீ குடிப்பான்? 15 டீ குடிப்பான். 15 டீ வரைக்கும் குடிப்பான் யாருன்னா உழைப்பாளி. ஒரு நாளைக்கு 5 டீக்கு மேலே குடிக்கிறான் சார் ஒருத்தன். அவன் யாரு சார்? அவன் பெரிய புத்திசாலியா சார்? அவன் பெரிய அறிவாளியா சார்? அவன் பெரிய கஞ்சனா சார்? அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா அவன் என்ன தெரியுங்களா அர்த்தம்? வேலை வெட்டி இல்லாதவன் அர்த்தம். 5 டீக்கு மேலே ஒருத்தன் குடிக்கிறான் பாருங்க, அவன் வேலை வெட்டி இல்லாதவன். இது உண்மை. இப்போதான் நான் டீ குடிச்சேன் சொன்னான்னு வச்சுங்க, காசு நான் கொடுக்க மாட்டேன்னு அர்த்தம். இப்போ நான் டீ குடிச்சிட்டேன் அப்படின்னு ஒருத்தர், நீங்கள் டீ வாங்க சாப்பிட போகலாம் அப்படின்னா, இல்லைப்பா இப்போ நான் டீ குடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால் அவன் காசு கொடுக்க மாட்டான்னு அர்த்தம். உனக்கு வேணும்னா டீ சொல்கிறேன்னு, உனக்கு வேணும்னா டீ சொல்கிறேன்ப்பா, என் கேட்டால் காசு இல்லைன்னு அர்த்தம். என் நண்பன் எப்படி அனுப்பிச்சிருக்கான் பாருங்க. உண்மையாக சொல்கிறேன், நம்ம நிறைய விஷயங்களை நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் நம்ம தினமும் கற்றுக்கக்கூடிய விஷயங்களை கற்றுக்கலாம். அப்போ ஒரு டீயை வச்சு வாழ்க்கையில் என்னென்ன விஷயம் நடக்கும் அப்படிங்கிறது ரொம்ப கணிக்கக்கூடிய விஷயம் இருக்குது. நம்ம என்றைக்குமே கொடுத்து பழகுவோம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு வாங்கி கொடுப்போம். வாழ்க்கையில் பெரிய ஆளராக மாறுவோம். என்றைக்குமே வெற்றியாளர் மிகப்பெரிய லெவலில் மக்களுக்கு உதவி புரிவாங்க. இந்த நிறை குடம் என்றைக்கும் தழும்பாது, இந்த குறை குடம் தான் தழும்பும். அப்போ நம்ம 5 டீ சாப்பிட்டு உழைப்பாளியாக இருப்போம். 5 டீக்கு மேலே குடித்து நம்ம வேலை இல்லாதவனாக இருக்கக்கூடாது. அப்போ டீ குடிக்கிறதுல ஒரு மிகப்பெரிய விஷயத்த சொல்லியிருக்கேன். நிச்சயமாக ஒரு பெரிய விஷயத்த எளிமையாக சொல்லியிருக்கேன். புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்குங்க, இல்லை அப்படின்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. டீ குடித்தா என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த எளிமையாக சொல்லியிருக்கேன். மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.
மச்சான்.